வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருப்பதி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் திருப்பதி லட்டு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாட்டிறைச்சி கொழுப்பு வந்து கலந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவகாரம் இருக்குது பார்த்தீங்களா? அது மிகப்பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. பொலிட்டிக்கலாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சி மீது இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. இந்த விவகாரத்தில் பிரைம் மினிஸ்டர் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கோர்ட்ல நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள்லாம் தாக்கல் செய்யப்பட்டு இருக்கு. இந்த திருப்பதி லட்டு செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட நெய்யில மாட்டிறைச்சி கொழுப்பு கலந்திருக்கு அப்படிங்கிற விவகாரம் இருக்குல்ல, இதுல நீதிமன்றம் தலையிடணும், தலையிட்டு தவறுகள் எங்க நடந்திருந்தாலும் சிவியரான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல பொதுநல வழக்குகள்லாம் தாக்கல் செய்யப்படுது. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் இருக்கார்ல, ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர், அவர் 11 நாட்கள் ஒரு விரதம் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. எதுக்காக இந்த விரதம் அப்படின்னா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில திருப்பதி பிரசாதத்துல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதற்கு ஒரு மன்னிப்பு கோருவதற்காக, கடவுள்கிட்ட மன்னிப்பு கோருவதற்காக இப்படிப்பட்ட ஒரு விரதம், 11 நாட்கள் கடுமையான விரதம் வந்து இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்ததுக்கு எதுக்காக பவன் கல்யாண் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை வெளியிடணும் அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய ஒரு பாவம், ஓகே, ஒரு எவ்வளவு மக்கள் வந்து நம்பி வாங்குறாங்க, அப்படிப்பட்ட ஒரு பிரசாதத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது கடவுளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கோபத்துக்குள்ளா இருப்பார் கடவுள். அதுக்காக ஒரு ஒரு ஹிந்துத்துவவாதி அப்படிங்கிற முறையில், ஹிந்து மதத்து மீது பெரிய நம்பிக்கை கொண்டவன் அப்படிங்கிற முறையில் நான் வந்து இந்த விரதத்தை இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாதிகள் மற்றும் அரசியல் இது எல்லாத்தையும் கடந்து இந்து மக்கள் ஒன்றிணைய வேண்டிய தருணம் இது அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டையும் முன் வச்சிருக்காரு. இதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் அந்த பியூஸ் மானூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இந்த விவகாரத்தை நக்கல் நையாண்டி பண்ணி ஹிந்துக்களை புண்படுத்தக்கூடிய வகையில் அவர் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, ரொம்ப நக்கலாக பேசியிருக்காரு. என்ன, பெருமாளே வந்து பீஃப் லட்டு வந்து கொடுத்தாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இது பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அஸ்வத்தாமன் இருக்கார்ல, பாஜகவுடைய முக்கியமான ஒரு நிர்வாகி அஸ்வத்தாமன் அவர்கள் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்காரு. piyush manush மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். என்னைய பொறுத்த வரைக்கும் பியூஸ் மானுஸுடைய பேச்சுக்கெல்லாம் புகார் கொடுத்து தான் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உடனே திமுக கவர்மெண்ட் piyush manush மீது நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட மிக மோசமாக இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் piyush manush வந்து பேசியிருந்தாரு.
வாலண்டியராக வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும், அப்படி நடவடிக்கை எடுக்கல. சரி, பாஜக கம்ப்ளைண்ட் கொடுத்தாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஸ்வத்தாமன் அவர்கள் காவல் நிலையத்தில் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் வந்து கொடுத்துருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்போ அஸ்வத்தாமன் அவர்களுடைய ஒரு நேர்காணல் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாட்டிறைச்சி சாப்பிடுவோம் அப்படிங்கிறது எங்களுடைய உரிமை அப்படின்னு சில பேர் வந்து சொல்றீங்க. அது உங்களுக்கு உரிமை, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கும்போது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்குல்ல. ஆனால் இப்போ என்ன நடக்குது, புரட்டாசி மாசம் அப்படிங்கிறதுக்காக பர்டிகுலராக ஒரு மோட்டிவோட இது மாதிரி மாட்டிறைச்சி பற்றிய விளம்பரங்கள் அதிகமாகுது. மாட்டிறைச்சி பற்றிய அந்த சப்ஜெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து வேணும்னே வந்து இன்ஜெக்ட் பண்ணுறாங்க இந்த புரட்டாசி மாசத்துல சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் அவர்கள் பேசியிருக்காரு. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாட்டிறைச்சியை எதுக்காக நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட ஒரு சயின்ஸ் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட்டு பசு அப்படிங்கிறது இந்துக்களுடைய ஒரு தெய்வம், இந்துக்களுடைய ஒரு விலங்கு பசு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம், இந்துக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன தெரியுமா அப்படின்னு அஸ்வத்தாமன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இப்போ கோழி இருக்கு அப்படின்னா கோழியுடைய கழிவு இருக்குல்ல, அதாவது கோழி பீ அப்படின்னு சொல்லுவோம், அதை எடுத்து தண்ணியில வந்து கரைச்சு வீடு ஃபுல்லாக மொழுகி விடுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்போ ஒரு ஆடை எடுத்துக்குவோம், ஆடுடைய கழிவு இருக்குல்ல, புழுக்க அப்படின்னு சொல்லுவோம், அதை எடுத்து தண்ணியில வந்து கரைச்சு நம்மளுடைய வீடு ஃபுல்லாக ஒழுகி விடுவோமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஆடை நம்ம சாப்பிடுவோம், ஆனால் ஆடுடைய கழிவை நம்ம வந்து தண்ணியில் வந்து கரைச்சி மூழ்கி விடுறது இதெல்லாம் பண்ண மாட்டோம். கோழியை நம்ம சாப்பிடுவோம், கோழியுடைய கழிவை தண்ணியில் கரைச்சி வீடுல மூழ்கி விடுறது இதெல்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். இப்போ மாடு இருக்குது அப்படின்னா மாடு சாப்பிடக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அது கழிவாக வருதா? கழிவாக வருது பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து சாணத்தை வந்து கரைச்சி வீடுல வந்து மூழ்கி விடுறது இதெல்லாம் காலம் காலமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய தாத்தா, தாத்தாவுடைய அப்பா, இவங்களுடைய காலகட்டத்தில் எல்லார் வீடுகள்லையும் சாணத்தை வந்து கரைச்சி வீட்டில் வந்து தெளிக்கிறது இதெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி பார்க்க முடியும். சாணத்தை வந்து கிருமி நாசினி அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. ஓகே, வீடுகளுக்கு வாசல்ல சாணத்தை வந்து தெளிச்சு விட்டா, மூழ்கி விட்டா கிருமிகள் வந்து உள்ளே வராது அப்படிங்கிறது நம்மளுடைய தாத்தா, தாத்தாவுடைய அப்பா காலகட்டத்தில் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்காக மாடுடைய அந்த கழிவுல வந்து இது மாதிரியான ஒரு கெட்டது வந்து இல்லை, அது ஏன் கிருமி நாசினியாக பயன்படுது அப்படின்னா, மாடு சாப்பிடுது பார்த்தீங்களா, சாப்பிட்ட பிறகு அந்த தேவையில்லாத விஷயங்கள், அந்த கழிவுகள் இது எல்லாமே அதனுடைய கழிவுல வந்து வெளியேறது இல்லை. அதனால தான் அது வந்து கிருமி நாசினியாக பயன்படுத்தப்படுது. மாறாக அந்த மாடு சாப்பிடக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாம் அதனுடைய சதைகளில் வந்து போய் ஸ்டோர் ஆகுது. அதனால தான் மாட்டிறைச்சியை வந்து நாங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்.
ஆன்மீக வழியில் நீங்கள் வந்து ஒரு காரணம் சொன்னால் பசு வந்து விலங்கு, இந்துக்களுடைய ஒரு புனிதமான விலங்கு, அதனால சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசன் இருந்தாலும் நீங்கள் சயின்ஸ் படி பார்த்தா இப்படிப்பட்ட ஒரு காரணம் இருக்குது. மாடு சாப்பிடக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாம் அதனுடைய சதைகளில் வந்து ஸ்டோர் ஆகுறதுனால மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறது எங்களுடைய வாதமாக இருக்குது. எங்களுடைய சயின்ஸை நீ வந்து நம்பு, நம்பாம போ, ஓகே, நாங்கள் வந்து அதில் தலையிடலை, உனக்கு வேணும்னா தின்னுக்கோ. ஆனால் வேண்டான்னு சொல்கிற எங்களை நீ எதுக்காக வந்து நக்கல் பண்ணுற? எதுக்காக வேண்டான்னு சொல்கிற எங்களை வந்து இல்லை எப்படி நீங்கள் வந்து வேண்டான்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த மாட்டுக்கறி விஷயத்தை புகுத்த பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. முக்கியமாக பாஜகவினர் திமுக கவர்மெண்ட் கிட்ட என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த பியூஸ் மானுஸ் மீதெல்லாம் அவர் பேசினதுக்கு நீங்களே வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும், நீங்க இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல, கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு பாஜக நிர்வாகி, இதன் பிறகாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.